அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக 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 முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, பெண்கள் இரவு தூங்கும் பொழுது உங்களுடைய படுக்கை அறையில் இந்த பொருட்கள்லாம் இருந்தால் ஒன்று அப்புறப்படுத்திடுங்க, வெளியே வேறு அறையில் வைங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன் துணியை போட்டு மூடி வச்சிருங்க. அது என்னென்ன அந்த பொருட்கள் அப்படிங்கிறத பற்றின தகவலை இந்த வீடியோவில் போய் பார்க்கலாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் டெய்லி உங்களுக்கு வந்து சேருங்க. சரி, வீடியோக்குள்ளே போகலாங்க. முதல்ல வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக தூங்குறது அந்த வீட்டினுடைய பெண்மணியாக தாங்க இருப்பாங்க. போன அசதியிலேயே அப்படியே தூங்கிடுவாங்க. ஆனால் இந்த பொருட்கள்லாம் அவங்க கவனிக்கவே மாட்டாங்க. இந்த பொருட்கள்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு எதிர்மறை ஆற்றல் தான் அதிகமாக வருங்க. அதனால் இந்த பொருட்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வேறு அறைக்கு மாற்றிருங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது அந்த வீட்டினுடைய படுக்கை அறையில் கண்ணாடியோ ட்ரெஸ்ஸிங் டேபிளோ வீட்டு பீரோவில் கண்ணாடி இருந்துச்சு அப்படின்னா வே முடிஞ்சால் வேறு அறைக்கு மாற்றுங்க. இல்லைன்னா ஒரு திரை போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் எழுந்துச்சுன்னே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள், அந்த வீட்டில் பெண்மணி வந்து காலணி போட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க அப்படின்னா அதை படுக்கை அறைக்கு வெளியிலேயே விட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. பக்கத்துலேயே அந்த காலணியை விட்டுட்டு தூங்கும் பொழுது சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால் காலணி போடுறீங்க அப்படின்னா இனிமேல் படுக்கை அறைக்கு வெளியவே விட்டுருங்க. அடுத்து மூணாவதாக பார்க்கக்கூடியது மீன் தொட்டி. அந்த மீன் தொட்டியுமே கண்ணாடியால் செஞ்சப்பட்ட ஒரு தொட்டி தாங்க. அந்த மீன் தொட்டி அப்படிங்கிறது வீட்டினுடைய வரவேற்பறையிலையோ ஒரு பால்கனிலேயோ ஒரு மற்ற அறையில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது படுக்கை அறையில் இருக்கவே இருக்கக்கூடாதுங்க. முடிஞ்சால் அதை வேறு வேறு அறைக்கு மாற்றி வச்சுருங்க. அடுத்தது நாலாவதாக பார்க்கக்கூடியது அந்த பெண் வந்து தலைக்கு அணிவிக்கக்கூடிய ஹேர் பின்னு சொல்லக்கூடிய அந்த ஹேர் பின் பார்த்திங்கன்னா இரும்பால் தான் செய்யப்பட்டிருக்கும். கிளிப்பு எல்லாமே இரும்பினால் அதிகமாக இருக்குங்க. அதை வந்து தலகாணி கடியிலையோ உங்களுக்கு பக்கத்துலேயோ வைக்காதீங்க. அது ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வேறு ஒரு அறையில் வைக்கலாம். இல்லைன்னா டப்பாவில் போட்டு ஒரு உங்களுக்கு தொலைவில் வைக்கிறது ரொம்ப விசேஷமானது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கைபேசி. இந்த கைபேசி வந்து எல்லாருமே வந்து இரவு தூங்கும் பொழுது பார்ப்போம். ஆனால் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பக்கத்துலேயே வைக்காமல் கொஞ்சம் தொலைவில் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம கைபேசியை உபயோகப்படுத்தாமல் நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன செஞ்சோம், நாளைக்கு என்ன செய்யணும், வேறு என்ன நம்ம திட்டங்கள் போடணும் அப்படிங்கிற பற்றின ஒரு உரையாடலை வந்து நீங்கள் கணவன் மனைவிக்குள்ளேயோ உங்கள் குழந்தைங்களுக்குள்ளேயோ நீங்கள் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது செய்தித்தாள், நாளிதழ் இதெல்லாமே இருக்கு இல்லைங்களா. நீங்கள் புக்கு படிக்கிறது இதெல்லாமே ந இரவு நேரத்தில் படிப்பீங்க. படித்து முடிச்சுட்டு அதை தலகாணி கடியில் வைக்காமல் கொஞ்சம் தொலைவில் எந்திரிச்சு போய் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
அதே போல் தண்ணி நம்ம குடிப்போம் இல்லையா, ஒரு சொம்புலேயோ ஒரு பாட்டில்லையோ நம்ம எடுத்துகிட்டு போய் வைப்போம். அதை வந்து உங்கள் பக்கத்துலேயே வைக்காமல், தலைமாட்டுக்கு அடியிலே வைக்காமல் ஒரு கொஞ்சம் தூரம் குறிப்பிட்ட தொலைவில் வச்சு நம்ம சாப்பிட்றது குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து நான் சொல்லக்கூடிய மிக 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 முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா கடிகாரங்க. ஓடுகின்ற கடிகாரமோ இல்லை நின்ற கடிகாரமோ உங்களுடைய படுக்கை அறையில் வைக்காதீங்க. அது வந்து என்ன சொல்கிறது, அது நமக்கு ரொம்ப ஒரு எதிர்மறையான ஆற்றலை வந்து உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கூடுமான வரைக்கும் அந்த கடிகாரத்தை வந்து உங்கள் வரவேற்பு அறையிலையோ மற்ற அறையிலையோ மாட்டி வைங்க. உங்கள் படுக்கை அறையில் இருந்துச்சு அப்படின்னா முடிந்த வரைக்கும் மற்ற அறைக்கு மாற்றி வச்சுருங்க. அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடி. இந்த செடியெல்லாம் நிறைய பேர் அழகுக்காகவும் நிறைய செடி வச்சுருப்பாங்க. செடி நம்ம வந்து இரவு படுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம எல்லா எல்லா ஜன்னல்களையும் மூடி வச்சுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவாசிக்கவே வந்து இது கிடை இருக்காதுங்க, இடம் இருக்காது. அதனால் அந்த செடிகளை வந்து படுக்கை அறையில் வைக்காமல் நீங்கள் உங்கள் வீட்டு பால்கனிலையோ வீட்டுக்கு வெளியவோ நம்ம மற்ற அறைகளில் வச்சு நான் அதுக்கு நல்ல சுவாசம் கொடுக்கணுங்க. அந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். செடிகள் இருந்தது அப்படின்னா வேறு அறைக்கு மாற்றிடுங்க, வேறு இடத்துக்கு மாற்றி வச்சுடுங்க. இது போன்ற பொருட்கள்லாம் வந்து பெண்கள் வந்து இரவு படுக்கும் பொழுது படுக்கை அறையில் இந்த பொருட்கள்லாம் இருக்காமல் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வந்து எதிர்மறை ஆற்றல்கள்லாம் நீங்கி நேர்மறையான ஆற்றல்கள் எண்ணங்கள் எல்லாமே உருவாகும். நம்மளும் சுறுசுறுப்பாக அடுத்த நாள் எந்திரிச்சு மற்ற வேலைகளை பார்க்கறதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற பதிவுகளை பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போங்க. நன்றி, வணக்கம்.